வணக்கம் வணக்கம் வணக்கம். gmbmayavaramvasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்க. ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு 400 பேருக்கு மேலே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இப்போ இடைக்காலத்தில் நான் போட்ட வீடியோக்கள் 1000 பேருக்கு மேலே பார்வையிட்டிருக்காங்க. அனைவருக்குமே நன்றி கலந்த வணக்கம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, 4 வருடமாக என்னோடய முயற்சிகள், என்னோடய திறமைகள் எல்லாமே வந்து அப்படியே முடங்கி போயிடுச்சு. அதை மீறி நான் அடுத்து இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். புதிய சேனல் தான். நான் கூட எனது நண்பர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கையோடு தான் gmbmayavaramvasanaiன்ட்டு டைப் பண்ணிங்கன்னா வரும். ஆனால் இந்த மாயவரம் அப்துல்லா என்ன சொல்ல வரேன், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேங்கிறது 4 வருஷமாக நான் பட்ட பாடு, படுற கஷ்டம் எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட தான் சொல்லிட்டு வரேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தான் எனக்கு வந்து எல்லா நண்பர்களை விட உயர்ந்தவங்களாக இருக்கிறீங்க. இது வரைக்கும் ஐயா இளையராஜா அவர்கள் என்ன சாதிச்சாங்க, எத்தனை படம் இசையமைச்சாங்க, எவ்வளோ பாடல்கள் ஹிட்டு கொடுத்தாங்க, எப்படியெல்லாம் அவரை வச்சு ப்ரொடியூசருங்க வாழ்ந்தாங்க, இயக்குநர்கள் வாழ்ந்தாங்க, நடிகர்கள் முன்னேறினாங்க அப்படிங்கிறதெல்லாம் காலங்காலமாக பார்த்துக்கிட்டு வரோம். அதை மீறி சிம்போனி இசையமைச்சு உலக நாடுகளே வந்து அவரை திரும்பி பார்த்து உலக நாடுகளே வியந்து போன ஒரு இசையமைப்பாளர் ஐயா இளையராஜா அவர்கள். அவர் மட்டும் இந்த தமிழ்நாட்டில் பிறக்காம இருந்திருந்தா, வேறு மாநிலத்தில் பிறந்திருந்தா, அதையெல்லாம் நம்ம வந்து பேசுறதுக்கோ சொல்றதுக்கோ அருகதை கிடையாது. ஏன்னா இது அரசாங்கம் நினைக்கணும். அரசாங்கம் நினைச்சு ஐயா இளையராஜா அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா வச்சு அவரை கௌரவப்படுத்தினா மிகவும் சந்தோஷப்படுவோம். வேற ஒரு மாநிலமாக இருந்தனா இத்தனை நாளும் அவருக்கு வந்து புகழ் மேலே புகழ் சேர்த்திருப்பாங்க அந்த மாநிலத்து மனிதர்கள், முதலமைச்சர்கள். ஆனால் நமக்கு வந்து இன்னும் நேரம் கிடைக்கல. ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து நேரில் வந்து பார்த்தாங்க, வாழ்த்து சொன்னாங்க. மற்ற மற்ற தலைவர்கள்லாம் போய் சந்திச்சாங்க, வாழ்த்து சொன்னாங்க. அதெல்லாம் மகிழ்ச்சி தான். இந்த சிம்போனி இசையை இந்த அளவுக்கு உயர்த்தி ஒரு தமிழனாக இருந்துக்கிட்டு, ஒரு கிராமத்தில் பிறந்துக்கிட்டு, எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல், ரொம்ப படிக்காமல் அவர் வந்து இந்த அளவுக்கு ஜெயிச்சிருக்காருன்னா அதை பாராட்டுறதை விட்டுட்டு இப்போ அஜித் படத்தில் வந்து அவரை வந்து ரொம்ப இம்சப்படுத்துகிறாங்க. அதாவது சிம்போனி இளையராஜாவை சிதைச்சி சிதைச்சி பேசுகிறாங்க. யார் யாரெல்லாம் பேசுகிறாங்க. புதுசாக வந்த இசையமைப்பாளர் பேசுகிறாரு, புதுசாக வந்த நடிகர் பேசுகிறாரு, பொதுமக்கள் பேசுகிறாங்க. அவர் வந்து வசூல் ராஜாங்கிறாங்க, அவர் வந்து இளையராஜா வந்து தரம் தாழ்த்தி பேசுகிற விஷயங்கள்லாம் விட்டுடுங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவரோட உழைப்பு, அவரோட சிந்தனை, அவரோட கற்பனை. மனிதன் மழை பெஞ்சாலும் இடி இடிச்சாலும் வெள்ளம் வந்தாலும் காரே மிதந்துக்கிட்டு போனா கூட அந்த பிரசாத் ஸ்டுடியோவில் அந்த காரு 6:30 மணி 6:45க்கெல்லாம் உள்ளே வந்து நுழையும் பாருங்க. அதுதாங்க அவரோட சின்சியாரிட்டி. எத்தனையோ பாடல்கள், எத்தனையோ படங்கள், கதையே இல்லாம பாட்டுக்காக ஓடின படங்கள்லாம் பல பேர் சொல்லியிருக்காங்க. அதை நான் சொல்லி புரியணுங்கிறது தவறு. ஏன்னு கேட்டீங்கன்னா என் மனசு தாங்கலை. ஏன்னா ஐயா இளையராஜா படங்கள்ல நானும் ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணியிருக்கேங்கிறதுக்காக தான். ஒரு படம் இல்லை, ரெண்டு படம் இல்லை, எத்தனையோ படங்கள். அத்தனை படங்கள்லும் நான் வந்து பிரசாத் ஸ்டுடியோவிலையும் சரி, RR ஏவிஎம்லையும் சரி, அவர் வரும்போதெல்லாம் அப்படியே ஒரு இன்பமான ஒரு இயற்கை சூழல் இருக்கும். அப்படி நடந்து வந்தார்னா எத்தனை பேர் காலில் விழுந்தவங்க, எத்தனை பேர் கட்டி பிடிச்சவங்க, எத்தனை பேர் பணம் இல்லாம ரெக்கார்டிங் வச்சுக்கிட்டு அவர் வந்து இலவசமா இசையமைச்ச பாடல்களா இருக்கு. எந்த இசையமைப்பாளராவது இன்னைக்கு உண்டா? இன்னைக்கு வாய்க்கிழிய வந்து இளையராஜா வந்து தவறா பேசுற இசையமைப்பாளர்களே உங்களை கேட்கிறேன், உங்களால சொந்தமா ஒரு கற்பனை பண்ணி ஒரு பாடலை உங்களால அமைக்க முடியுதா? இல்ல. மற்றவங்களோட டியூனை எடுத்து, மற்றவங்களோட பாடலை எடுத்து அதுல காப்பி அடிச்சுதான் நீங்க வந்து இசையமைக்கிறீங்க. அப்படிப்பட்ட மனிதர்கள்லாம் ஐயா இளையராஜாவை பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு தெரியல. எனக்கு கூட அதுக்கு தகுதி கிடையாது. இருந்தாலும் திரைப்படத்துறையில ஒரு ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணிட்டு பல படங்கள் ஐயா இளையராஜா அவர்கள் டியூன் போட்டு அந்த பாடல்களை சொல்லி கொடுக்கிற விதமும், அந்த ஆர்கெஸ்ட்ரா நண்பர்களுக்கு அவர் நோட்ஸ் கொடுக்கிற விதமும், அவர் அந்த இன்ஜினியர் ரூம்ல உட்காந்துட்டு அந்த பாடகர்களை பாட சொல்ற விதமும், இதையெல்லாம் கண்ணால பார்த்தவன். அவர் நடந்து போனா ஒரு பேரு காலில் விழுவாங்க, அவர் உட்கார்ந்தா பக்கத்துல போயிட்டு கையை கட்டி நின்னவங்களா இருக்காங்க. இன்னைக்கு அவரை பத்தி தரக்குறைவா பேசலாமா? அவர் என்னங்க சொல்லிட்டாரு? தன்னோட பாட்டை வேற ஒரு இசையமைப்பாளர் பயன்படுத்தி கோடி கணக்குல கொள்ளையடிச்சுக்கிட்டு கோடி கணக்குல வசூலுன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு திரியறீங்களே, உங்களுக்கு சொந்தமா கற்பனை கிடையாது, உங்களுக்கு சொந்தமா எதுவுமே யோசிக்க தெரியாது. வேற ஒருத்த பெத்த புள்ளைய வேற ஒருத்த போட்டு வச்சிருந்த டியூனை எடுத்து நீங்க பயன்படுத்திக்கிட்டு கேட்டாக்க அஜித் சாரோட ரசிகர்களுக்கும் இளையராஜாவுக்கும் பிரச்சனை, ரொம்ப வறுத்து எடுக்கிறாங்க. அவங்கெல்லாம் யாருங்க? அஜித் சாருக்கும் இளையராஜாவுக்கும் என்ன பிரச்சனை? அவங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த தொடர்பும் கிடையாது. இசையமைப்பாளர், டைரக்டர், அந்த கம்பெனி. அஜித் சார் ஒரு நடிகர் இருந்தாலும் இன்னைக்கு உள்ள பேசு பொருள் இளையராஜாவோட பாடலை 3 பாடலை எடுத்து நீங்க பதிவு பண்ணிருக்கீங்க, 3 பாடலை வந்து யூஸ் பண்ணிருக்கீங்க. அதுக்கு என்ன ரீசன்? அதுக்கு காப்பிரைட் கேட்கிறாரு. அதுல என்ன குற்றம்? நீங்க அவர்கிட்ட கேட்டிருக்கணும். கேட்டாக்க கம்பெனில நாங்க வந்து கேட்டோம், அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கிட்டேன். இசையை உருவாக்குனது யாரு? நல்ல மனிதர்களா நீங்க? ஒரு புல்லாங்குழல்ல, ஒரு கித்தார்ல, ஒரு தபேலால, ஒரு கீபோர்டுல, ஒரு ஹார்மோனியத்துல ஒரு இசையை உருவாக்குறது தான் இளையராஜா. அவருக்கு தான் சொந்தம். அதுக்கு பிறகு வந்து பாடகர்கள் பாடுறாங்க, பாடலாசிரியர் எழுதுறாரு, பேக்ரவுண்டு மியூசிக் வருது. இது எல்லாமே ஒருத்தரோட மண்டையிலேருந்து வருது.
இளையராஜாங்கிற ஐயா இருக்காங்களே, அவங்களுக்கு எத்தனை பட்டம் கொடுத்தாலும் எத்தனை பரிசு கொடுத்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் வந்து அதுக்கு புண்ணியம் செஞ்சிருக்கணும், அதுக்கு சந்தோஷப்பட்டிருக்கணும். ஐயா இளையராஜாவோட இசையை கேட்டு தூங்காத குழந்தைகளே கிடையாதுங்க. நான்லாம் இளையராஜாவோட பாடலை கேட்டு பல நாள் அழுதுகிட்டே வாழ்ந்திருக்கேன், வாழ்க்கையை வந்து ஓட்டியிருக்கேன். அவரோட ராகத்தை கேட்டு, அவரோட பாடலை கேட்டு, அவரோட குரலை வந்து அந்த மூகாம்பிகை பாடல்லாம் பாடியிருக்கார் இல்லைங்களா, அந்த பாடல்லாம் கேட்கும் போது நமக்கு தன்னை அறியாமலே வந்து கண்ணீர் ஓடு. இப்படி ஒரு குரலுக்கு சொந்தக்காரவர். கழுத குரல்னாங்க, இவரெல்லாம் பாடணுமானாங்க, இதெல்லாம் ஒரு பாடகரா அப்படின்னாங்க. அதையெல்லாம் மீறி ஒரு பாடலா ரெண்டு பாடலா ஓராயிரம் பாடல்கள் அவர் இசையமைச்சு எழுதி பாடி சொந்தமா படம் தயாரிச்சு பல படங்கள் ஹிட்டு கொடுத்து பல ஹீரோக்களை வாழ வச்சு பல தயாரிப்பாளர்கள் பணமே கொடுக்காம ஆர்கெஸ்ட்ராவுக்கு பணம் கொடுக்காம தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. உடியா வேலை நாட்டுட்டு உடியா அப்படின்னு சொல்லுவாரு. நான் காதால கேட்டிருக்கேன். என்னோட நண்பர் காலம் சென்ற துரை அண்ணன்ட்டு அவங்க கூட இருப்பாங்க. அப்புறம் கல்யாண அண்ணன், அப்புறம் சுந்தராஜ் அண்ணன், இன்னும் நிறைய நண்பர்கள் இருக்காங்க, மணி அண்ணன், இவங்க எல்லாம் அப்படியே வந்து அவரை பார்த்தோன்னா அப்படியே என்ன சொல்றதுன்னு தெரியாம அவர்கிட்ட போய் பேசுறதுக்கு பயப்படுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நாமளும் அந்த ரெக்கார்டிங் தேட்டர்ல வந்திருக்கோம், அந்த ரெக்கார்டிங்ல ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த பாடல்லாம் ஹிட் ஆயிருக்கு. டைட்டில் கார்டில் என்னோட பேர் வரும். அந்த நேரத்தில் ஐயாவோட இசை வரும். ஒரு காமெடி சீனு, வடிவேல் நடித்த சீனு, நான் வந்து ஒரு சீன் நடிச்சிருப்பேன், அதுல ஐயாவோட இசை வரும். அதே மாதிரி ஒரு படத்துல வந்து பொண்ணு மாப்பிள்ளையா வேஷமிட்டு வண்டியில உட்காந்துருப்போம், ஒரு காமெடி சீனு, அதுக்கு ஐயா இளையராஜா இசை போட்டிருப்பாங்க. இதையெல்லாம் நம்ம பார்த்து கண்ணால ரசிச்சு சந்தோஷப்பட்டு வாழ்ந்து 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 வாழ்க்கைய ஐயா இளையராஜா காலத்துல நம்ம வாழறோம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆகையால தான் சொல்றேன், தயவு செய்து நண்பர்களே உங்களோட விமர்சனங்களை ஐயா இளையராஜாவை விட்டுட்டு வேற எது வேணாலும் பேசுங்க. எத்தனையோ இசையமைப்பாளர்கள் ஐயாவோட இசையை திருடி இருக்காங்க, நோட்ஸை திருடி இருக்காங்க. என் கண்ணால பார்த்திருக்கேன், நேரடியா நான் சொல்றேன். நம்ம பிரசாத்துக்கு எதிரில் ஒரு முன்னாடி ஒரு ஜெராக்ஸ் கடை இருந்தது. அந்த ஜெராக்ஸ் கடையில காசு கொடுத்து 10 காப்பிக்கு 11 காப்பியா போட்டு ஒரு காப்பியை எடுத்து வச்சிருவாங்க. இவங்க இந்த 10 காப்பியோ 20 காப்பியோ வாங்கிட்டு போனவொடனே திருடுற இசையமைப்பாளர்கள் அந்த ஜெராக்ஸ் கடையில போயிட்டு காசு கொடுத்து அந்த நோட்ஸை வாங்கிட்டு போயிட்டு படத்தை ஹிட் பண்ணவங்களா இருக்காங்க, பாட்டை ஹிட் பண்ணவங்களா இருக்காங்க. அவங்களோட பேரை சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, அதை அவங்கள அசிங்கப்படுத்துற மாதிரி. ஐயா இளையராஜா அவர்கள் பல ஆண்டு காலம் வாழ்ந்து அவருடைய இசையை கேட்டு வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு நமக்கு நல்வழி காட்டுவான் என்ற நம்பிக்கையோடு GMB Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார்?